காஞ்சிபுரத்தில் உள்ள ஹஜ்ரத் காஜா ஷையத் ஷா ஹமீதுதீன் குத்புல் அக்தாப் பிஜாபுரி சிஸ்தி தர்காவிற்கு தமிழக சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தர்காவில் யாத்திரைக்கு வரும் பக்தர்களுக்கு கூடுதலாக தங்கும் விடுதி கட்ட கோரிக்கையை அடுத்து இடங்களை தேர்வு செய்ய ஆய்வு செய்ய வருகை தந்தார். பின் தர்காவில் சிறப்பு தொழுகையில் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் பேசுகையில், NIA சோதனையில் தவறு இருப்பதாக சித்தரிக்கப்பட்டு அச்சுறுத்தும் வகையில் சோதனை நடைபெறுகிறது. தவறுகள் இருந்தால் அதனை சுட்டிக்காட்டி நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் அண்ணாமலைக்கு நடைப்பயணத்தின் போது பேனர் வைத்து வரவேற்கப்படக்கூடிய நபர்கள் படங்களை பார்த்தால் பெரும்பாலானோர் நீண்ட காலமாக காவல்துறையில் பட்டியலில் இருந்து வரும் குற்றவாளிகள். அவர் பேசும் பேச்சுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அரசியலில் பேசக்கூடியதாக இருந்தாலும் அளவு கடந்து மோசடித்தனமாக பேசக்கூடிய மோடி அரசின் அடிப்படை தத்துவமாக உள்ளது. காலம் நிச்சயம் பதில் சொல்லும். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். இந்தியாவை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், தமிழக உரிமைகளை மீட்டெடுப்போம் என அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்தார்.
அதாவது எந்த சோதனை யாருக்கு நடந்தாலும் சரி, அந்தந்த சோதனைக்கு உட்பட்டவங்க அதை ஏற்றுக்கொண்டு தன்னிடத்திலே இருக்கின்ற நிலையை தெரிவிப்பதுதான் ஜனநாயகத்தில் முறை, சட்டத்தை அமைப்பதுதான் மதிக்க வேண்டிய அந்த நிலை. ஆனால் சில பேர் அதை அச்சுறுத்தலுக்காக செய்கிறார்கள். அதுதான் கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்தாக மாண்புமிகு முதலமைச்சரானாலும் மற்றவர்களும் வலியுறுத்தி வருவது அதுதான்.